பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த பகுதியில் நம்முடைய மகளிருக்கு, தாய்மார்களுக்கு விலையில்லாத ஆடு, கறவை பசு, நாட்டுக்கோழிகள் இந்த தேர்தலுக்கு பின் அனைவருக்கும் வழங்கப்படும் என்பதனை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். பிரச்சாரம் பண்றாங்க. என்ன பிரச்சாரம் பண்றாங்க? நீங்க பிரச்சாரம் பண்றதில்ல அவங்க திமுக காரங்க அவங்களுடைய ஆட்சி காலத்துல என்ன திட்டங்கள் நாட்டு மக்களுக்கு கொடுத்தீங்க, என்ன சாதனைகள் நீங்கள் செஞ்சீங்க என்ன சொல்லிட்டு ஓட்டு கேளுங்க. எந்த சாதனையும் செய்யல, எந்த திட்டம் நாட்டு மக்களுக்கு கொடுக்கல. ஐந்தாண்டு காலம் மின்சார பற்றாக்குறையை தீர்க்க முடியாத அரசாகத்தான் திமுக அரசு ஆண்டு கொண்டிருந்தது. முடியல அவங்களால. மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்று ஆறே மாதத்தில் மின்சார தட்டுப்பாட்டை நீக்கி இன்றைக்கு நம்முடைய தேவைகளுக்கு போக பூர்த்தி செய்து இன்றைக்கு மூவாயிரம் மெகாவாட் நம்ம வெளி மாநிலங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் ஒரு நல்ல ஆட்சியினுடைய அருமை. பல ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க. இந்த ஆட்சி இருக்காது, கவிழ்ந்து வரும்ன்றாங்க. அண்ணா திமுக அரசு இந்த தேர்தலில் காணாமல் போயிருந்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பத்தாண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழகத்தினுடைய அரசு அரசை சாதனை மிகுந்த ஆட்சியாக நடத்தினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் பதினெட்டு ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி பீடத்தில் உட்கார வைத்து, ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருவரும் மாபெரும் தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் இருபத்தி எட்டு ஆண்டு காலம் ஆளுகின்ற உரிமையை தமிழக மக்களுடைய நல்ல தீர்ப்பாக பெற்று ஆளுகின்ற பொறுப்பில் இருந்த ஒரே கட்சி, ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். வேறு எந்த கட்சிக்கும் அந்த பெருமை இல்லை. காங்கிரசுக்கு இல்லை, திமுக இல்லை.
எதனால் ஏற்பட்டது? நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு கொடுக்கிறோம், அதனுடைய பலனையும் மக்கள் பெற்று மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதனால் மக்கள் நம் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களிக்கின்ற உரிமையை அதிமுக தான் நிலையான அரசு, நல்ல அரசு, சாதனை மிகுந்த அரசு என்று சொல்லி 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 வெற்றியை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு பொறாமை. எந்த திட்டம் நீ உங்களை உங்களுடைய ஆட்சியில் என்ன இருந்தது? பாவம் அப்புராணிகள் ஏழைகள் சொத்தை அடிமாட்டு விலைக்கு உருட்டி மிரட்டி மிரட்டி எழுதி வாங்கினீங்களா இல்லையா? அதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மாண்புமிகு அம்மா தமிழகத்தின் முதலமைச்சராக வந்தப்பனால அவங்க எல்லாம் மீட்டு, நீங்கள் செய்த நில அபகரிப்பெல்லாம் மீட்டு மீண்டும் உரியவரிடம் தந்தார்களா இல்லையா? ஆயிரக்கணக்கான சொத்துக்களை இங்க கோயம்புத்தூர்லயே மாண்புமிகு அம்மா ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மாநாடு. கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு திருச்சியில தொடர்ந்து மதுரையில் அண்ணா திமுகவுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள். காணாமல் எப்படி காணாமல் போன இந்த இயக்கம் தொண்டர்கள் நிறைந்த இயக்கம், தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். அதன் மூலமாக மக்களாட்சியை நாம் நிறுவியிருக்கிறோம், எந்த குறையும் இல்லை. எப்படி காணாம போகும்? இந்த இயக்கம் மிகப்பெரிய ஆலமரம். புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இருபத்தி எட்டு ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து இந்த இயக்கத்திற்கு வந்த வேதனைகள், சோதனை இவையெல்லாம் தாங்கி தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு திரு கருணாநிதி அவர்களும் அவருடைய கூட்டாளிகளும் நம்முடைய இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்று செய்த சதியெல்லாம் முறியடித்து இந்த இயக்கத்தை இன்றைக்கு ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாதி கொம்பனாலும் வந்தாலும் அசைக்க முடியாத எகக்கோட்டையாக மாண்புமிகு அம்மா உருவாக்கி தந்திருக்கிறார்கள். நம்முடைய இயக்கம் சுனாமி வந்தாலும் அசையாது, பெருவெள்ளம் வந்தாலும் அசையாது, ஏன் பூகம்பமே வந்தாலும் அசையவே அசையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தையார் திரு கருணாநிதி அவர்களால் முடியாதது உங்களால் முடியவே முடியாது எந்த காலத்திலும். எந்த காலத்திலும் ஸ்டாலின் ஒரு பெரிய ஆசை வச்சிருக்காரு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை வச்சிருக்காரு. எந்த காலத்திலும் முதலமைச்சர் ஆக முடியுமா ஸ்டாலின்? பொறுமை வேணும் இருக்குல்ல. அவருக்கு ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆசைப்படுறதுல ஒண்ணும் குற்றம் இல்லை. ஆனால் மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். மக்களுடைய நம்பிக்கையை பெற்று குறுக்கு வழியில் குறுக்கு வழியில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது எந்த காலத்திலும் ஸ்டாலினுடைய கனவு நனவாகாது என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்னன்னு சொல்றாருங்க, இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் தமிழ்நாட்டை தீ வச்சு கொளுத்திட்டாங்க. நாங்க என்ன தீப்பந்தத்தை அழைச்சிட்டு இருக்கேன்? நாங்க எங்க வேலையை செஞ்சிட்டு இருக்கிறோம். அம்மா தெய்வமா இருந்து மேல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் அமைச்சர்லாம் முதலமைச்சரா உட்கார வச்சுட்டு வந்தோமே, நம்ம அளித்த திட்டங்கள்லாம் ஒழுங்கா மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்களா, அதுல ஏதாவது குறைச்சு குறைச்சு கொடுக்குறாங்களான்னு பார்த்துட்டு அவங்க பயந்துட்டு வேலை வந்துருக்கேன். நீங்க தான் வந்து மாமா மச்சன் சண்டையில மதுரையில தினகரன் பத்திரிக்கை தீ வச்சு எரிச்சிங்க, மூணு உயிர் இறந்து போச்சு. இப்ப தீர்ப்பு வந்திருக்கு, ஆயுள் தண்டனை. உங்களுடைய ஆட்சியில் தானே வன்முறை கலாச்சாரம். மதுரையில் தாமனா கிருஷ்ணன் பெரியவர், மதுரையில் தாமனா கிருஷ்ணன் பெரியவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார் பட்ட பகுதியில். லீலாவதி கொலை மதுரை தான் நடந்துச்சு. இப்படி தமிழகத்தில் வன்முறை கலாச்சாரத்தை சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருந்தது. இன்றைக்கு தமிழகம் அமைதி பூங்கா மாநிலமாக, எந்த பகுதியிலும் சாதி சண்டைகளே மதக்கலவரங்கள் இல்லை. சிறுபான்மையின பெருமக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் என்ற நிலையை புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஏற்படுத்தி சென்றார்கள். இன்றைக்கும் அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய பெருமக்களுடைய புனித ரமலான் நோன்பு காலத்தில் ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி இன்றைக்கு அனைத்து பள்ளிவாசலுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். மெக்கா போறதுக்கு ஹஜ் பயணம், புனித பயணம் போறதுக்கு மூவாயிரத்திலிருந்து நாலாயிரம் பேருக்கு மாநில அரசுல நிதியுதவி வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவ பெருமக்களுக்கு ஜெருசலம் போறதுக்கு நிதியுதவி. இப்படி அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு எந்தவித பாகுபாடு இல்லாமல் நடைபெறுகின்ற ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி நடைபெறுகின்ற ஒரே ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் தான் என்ற நிலையை இன்றைக்கு நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். இன்னைக்கு அவங்க இன்னைக்கு அவங்க எதிர்கட்சிங்க, எதிர்கட்சி தானே அவங்க, எதிர்கட்சி. இந்த ஐயா சாமி பாத்திர சாமி எதிர்கட்சி. இந்த எதிர்கட்சியில ஏங்க அண்ணாச்சி நீங்க தான் சொல்லுங்க, இங்க திரும்ப இங்க திரும்ப சொல்றீங்கல்ல, பிரியாணி சாப்பிட்டா காசு கொடுக்கணுமா இல்லையா? காசு கொடுக்கணும். திமுக காரன் போய் பிரியாணி சாப்பிட்டு போட்டு கடைக்காரர் பாவன் காசு கேட்டா அவர் போய் கடைக்காரன் முதல்ல போய் குத்து குத்துன்னு குத்துறீங்க பயில்வான் மாதிரி. இது தேவையா? புரோட்டா சாப்பிட்டா காசு கொடுக்கணுமா இல்லையா? அது தானே சாப்பிட்டாலும் காசு கொடுக்கறது இல்லை. இப்படி வன்முறை கலாச்சாரத்தை இன்னும் அவர்கள் கைவிடவில்லை, இன்னும் கைவிடவில்லை. ஆனா ஆசை மட்டும் இருக்குது, ஆளுங்கட்சியா வரணும், முதலமைச்சரா வரணும். அது பெரியவர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நீங்கள் தான் எஜமானர்கள், நல்ல தீர்ப்பு வழங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். நடைபெறுகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் யார் ஆட்சியில் நல்ல செயல்களை, நல்ல திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை, தொலைநோக்கு திட்டங்களை நாட்டு மக்களுக்கு தந்து அதை பெற்று மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கும் பொழுது திமுக ஆட்சியில் எதுவும் இல்லை. காங்கிரஸ் ஆட்சி செஞ்சு நம்ம மறந்தே போச்சு, எப்ப ஆண்டாங்கன்னு தெரியல. மாண்புமிகு இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாட்சியில் தான் இன்றைக்கு அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு அம்மா அவர் தந்த திட்டங்கள் அனைத்தும் இன்றைக்கு மாண்புமிகு அம்மா நம்மிடம் இல்லாத நிலையிலும் தொடர்ந்து நிறைவாக தந்து கொண்டிருக்கிறோம். நாங்க சொல்றோம் சாதனை செஞ்சோம்னு, உங்களால சொல்ல முடியல, தேவையில்லாத பிரச்சனை சொல்றீங்க. அப்புறம் அந்த தினகரன் தானே பேசிட்டு தானே சிரிக்கிறாருன்னா யாருங்க செய்வாரு? ஒருத்தர் தானே பேசுறாரு, அப்புறம் நான் சொல்ல மாட்டேன்.
அது
இப்படி ஒருத்தருக்கு புதுசா முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் மாண்பு அம்மா அவர்களுடைய உடனிருந்து அம்மாவை காப்பாற்ற முடியாதவர்கள் இந்த இயக்கத்தையும் கட்சியும் மீண்டும் அவருடைய குடும்பத்தினுடைய இரும்பு பிடிக்கில் கொண்டு போக நினைத்ததை அந்த சதியை நாம் முறியடித்து இன்றைக்கு சிறப்பான ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதான் நடந்துட்டு இருக்கு. அவருக்கு பொறாமை. ஆக எதிரி ஒரு பக்கம், துரோகி ஒரு பக்கம், இவை இரண்டையும் எதிர்கொள்கின்ற இந்த நிலையில் தான் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் வருகிறது. ஆக மனிதாபிமானம் உள்ள தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு அம்மாவுடைய அரசினை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக நம்முடைய அருமை சகோதரர் திரு வி பி கந்தசாமி அவர்கள், நம்முடைய கனகராஜனுடைய சகோதரர், உள்ளூர் வேட்பாளருங்க. மற்ற கட்சியெல்லாம் ஆள் இல்லை, வெளியிலிருந்து இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்க, இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா தெரியும், சூலூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கோட்டை யாருன்னாலும் மண்டை உடையும் தெரியும், முத்துனா மண்டை உடையும் தெரியும். அதனால உள்ளூர் வேட்பாளர் யாரும் நிக்கல, வெளியில இருந்து இறக்குமதி பண்ணிருக்கிறாங்க. பாருங்க, நம்ம அண்ணன் கந்தசாமி சூதுவாது தெரியாதவர் பாருங்க, அவர் பாருங்க பால்வடியும் மகன் பாத்தீங்களா, நல்லவருங்க, தொண்டர்ல தொண்டரா வாழ்ந்துட்டு இருக்காரு, மக்களோட மக்களா வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு பெரியவர்களை, தாய்மார்களை, வாக்காளர் பெருமக்களை, சகோதர சகோதரி, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே உங்களுடைய பொன்னாள் வாக்குகளை முத்திரையிட்டு நீண்ட நெடிய நாட்களாக நம்ம ஆனமலையார் நல்லார் திட்டம் வேண்டும் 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 என்று இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். உறுதியாக ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். உறுதியாக ஆனமலையார் நல்லார் திட்டம் உறுதியாக கூடிய விரைவில் இந்த பகுதி மக்களுடைய தேவையை நிறைவு செய்யும் கொண்டு வரப்படும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, சகோதர சகோதரிகள், உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாக இரட்டை இலை சின்னத்திலே முத்திரையிட்டு நம்முடைய அருமையண்ணன் வி பி கந்தசாமி அவர்களை மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றி.